நடிகர் திலகம் சிம்மக்குரலோன்னு பல பட்டங்களுக்கு சொந்தக்காரரும் நடிப்புக்கே சக்கரவர்த்தியா திகழ்ந்தவருமான மாபெரும் கலைஞன் sivaji ganesan அவர்களோட தொன்னூற்றி ஏழாவது பிறந்த தினம் இன்று. சிவாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வெளியான பராசக்தி திரைப்படத்துல நாயகனா அறிமுகமானாரு. இவரோட முதல் படமே சக்சஸ் ஆனது. பாடல்கள் நிறைந்த படங்களா வந்து கொண்டிருந்த அன்றைய காலகட்டத்துல பாடல்கள் குறைவாகவும் சமூக சீர்திருத்த தாக்கத்தை உணர்த்தும் வகையில வசனங்கள் நிறைந்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு கொடுத்துச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வெளியான அந்த நாள்ங்கிற திரைப்படமும் தமிழ் திரையுலகுல முற்றிலும் ஒரு மாறுபட்ட கதையம்சம் கொண்ட படமா இருந்துச்சு. அந்த படத்துல பாட்டே இல்ல. நாயகனான நடிகர் திலகம் சிவாஜி ஒரு எதிர்மறை கதாபாத்திரத்தை ஏற்று நடிச்சிருப்பாரு. அதுவும் அந்த நடிப்புல ஒரு புதிய பரிமாணத்தையே காட்டியிருப்பாரு. அதனாலேயே இந்த படத்துக்கு அந்த ஆண்டு ஜனாதிபதியோட வெள்ளி பதக்கமும் பரிசா கிடைச்சது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல பி ஆர் பந்தலு இயக்கத்துல வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்துல கட்டபொம்மனா வரும் சிவாஜி அவர்கள் கட்டபொம்மன்னா இப்படித்தான் இருந்திருப்பாருன்னு எல்லோரும் உணரும்படியா ஒரு உடல் மொழியை காட்டி அசத்தி இருப்பாரு. இந்த படத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல கெய்ரோவுல நடந்த ஆசிய ஆப்பிரிக்க திரைப்பட விழாவுல சிறந்த நடிகருக்கான விருது நடிகர் சிவாஜி அவர்களுக்கு கிடைச்சது. இது மட்டுமா, அடுத்தடுத்த படங்கள்ல தன்னோட நடிப்பின் மூலமா கடவுள்களையும் சுதந்திர போராட்ட தலைவர்களையும் கண்முன் நிறுத்திய பெருமை சிவாஜி அவர்களையே சாரும். இப்படி அவருடைய நடிப்பாற்றலை ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லைங்கிற அளவுக்கு அவர் ஏற்று நடிச்ச எல்லா கதாபாத்திரங்களும் வெள்ளித்திரையில மின்னியதுதான் உண்மை. கர்ணன், பரதன், அரிச்சந்திரன், அப்பர், ஆழ்வார்க்கடியான், நாயன்மார்கள்னு புராண இதிகாச நாயகர்களாகவும் வேடமிட்டு நம் கண்முன்னே அவர்களை கொண்டு வந்து காட்டியவர்தான் நடிகர் திலகம். Bhanumathi, Pandaribai, Vyjayanthimala, Padmini, Savitri, Sarojadevi, Devika, K R Vijaya, Vanisri, Jayalalithaa, ஸ்ரீதேவின்னு அன்றைய அனைத்து முன்னணி நாயகிகளும் இவரோட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காங்க. தமிழ்ல மட்டும் முன்னூறுக்கும் அதிகமான திரைப்படங்கள்ல நடிச்சிருக்கும் நடிகர் சிவாஜி அவர்களை இயக்குநர்களான Krishnan Panchu, T R Sundaram, L V Prasad, A P Nagarajan, P R Panthulu, T Prakash Rao, A Bhimsingh, K Shankar, C V Sridhar, A C Tirlokachander, K S Gopalakrishnan, P Madhavan, C V Rajendran, K விஜயன்னு அன்றைய அனைத்து முன்னணி இயக்குநர்களும் இயக்கியிருக்காங்க. இது தவிர தெலுங்குல ஒன்பது படத்துலையும், ஹிந்தியில ரெண்டு படங்கள்லையும், மலையாளத்துல ரெண்டு படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. இது மட்டுமா, ரஜினி, கமல், விஜய்னு அடுத்த தலைமுறை நடிகர்களோடவும் சிவாஜி அவர்கள் நடிச்சிருக்காரு. இவருக்கு கிடைச்ச விருதுகள்னு பார்த்தா நிறைய விருதுகள் கிடைச்சிருக்கு. தாதா சாஹேப் பால்கே, பத்மபூஷன், பத்மஸ்ரீ போன்ற உயரிய விருதுகளோட பிற மாநில விருதுகளும் பிரான்ஸ் நாட்டோட உயரிய விருதான செவாலியே விருதும் கிடைச்சிருக்கு.
அது மட்டுமா, கௌரவ டாக்டர் பட்டமும் சிவாஜி அவர்களுக்கு கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இத்தனை பெருமைகளுக்கு சொந்தக்காரரான மாபெரும் கலைஞரான sivaji ganesan அவர்களுடைய தொன்னூற்றி ஏழாவது பிறந்த நாளை நினைவு கூர்ந்து மகிழ்வோம்.